ரெடி, களமும் ரெடி, ஊடகத்துறை நண்பர்களும் ரெடி. முடிஞ்சா புடிச்சு பாருன்னு சொல்றதுக்கு நம்மளும் ரெடியா இருக்கோம். புடிய பிரதர், புடிச்சு பாரு. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு உலகமே பார்த்துட்டு இருக்காங்க.
புடிச்சா
உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக,
பிடிக்கலன்னா மாட்டுக்கு பரிசு.
துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், 2 இருசக்கர வாகனம், மாநகராட்சி மேயர் சார்பாக பன்று கசுவுடன் கூடிய கன்றும் ஒன்று, 2 வீரர்களுக்கும் காளைக்கும் உண்டு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக எல்லா காளைக்கும் வேஷ்டி, 5 அடுக்கு டிஃபன் கேரியரு, தங்க நாணயம், சைக்கிள் போன்ற பல பரிசுகள் இருக்கு. புரிஞ்சு பார், தொட்டு பார்.
இந்த பக்கம் யாரையும் உள்ள விடாதீங்க, ஸ்ட்ரிக்டா இருங்க கொஞ்சம்.
பிஆர் ஜல்லிக்கட்டு பிறகு ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன் மாடுப்பான். புரிஞ்சு பாரு. கொஞ்சம் ஸ்டேஜ்ல கொஞ்சம் சத்தம் போடாம மாடை மட்டும் வெட்டி விடுங்க. மைக்ல சொன்னா நுப்பாட்டுங்க, அதை கேளுங்க. மாடுபிடி வீரர் அதே மாதிரி உள்ள வந்து தள்ளி விட்டு பிடிக்காதீங்க.
எப்பா நீ முதல்ல அங்கிட்டு வெளியே ஓரமா வா அப்படி. எப்பா மாட்டோட ஓனர் உனக்கு என்னப்பா அங்க வேலை, ஓரமா போ.
மாடக்குளம் முருகன் மாடுப்பான். மாடக்குளம் முருகன் மாடு. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி பெற்றுச்சா? பிடிக்க முடியலையா?
சீட்டை கரெக்டா வாங்கினேன். பிஆர் ஜல்லிக்கட்டு பிறகு ஜெய்ஹிந்த்புரம் அக்னி முருகன் மாடு. வர்ற மாட்டுக்கு ஏவிஎன் ஆயுர்வேத வைத்தியசாலை வழங்கும் ஒரு அண்டா, தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு குக்கர், வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பார், தொட்டு பார். வீரரா காலைன்னு பார்த்தலாம்.
ஆமா, கலர் ஒரே தான்
ஆத்தாடி சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எப்பா மாட்டோட வெளியில, மாட்டோட உரிமையாளர் வெளியில வந்துருப்பா.
வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. சிந்தாமணி திமுக மாவட்ட துணைச் செயலர் வழக்கறிஞர் ஆர் பாலாஜி சார்பாக அவனியாபுரம் PS Manibhai மாடுப்பான். புரிஞ்சு பார். ஒரு ஆள் மட்டும் புடி. வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர்களும் அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. வீரர் வெற்றி பெற்றார். நம்ம வெற்றி பெற்றார் சொல்ற வரைக்கும் பிடிக்கணும், நீங்களே விடக்கூடாது.
112 112.
மதுரை மாவட்டம் கோச்சடை மாரி மாடு வீரகுடி சேமையன் மாடுப்பான். புரிஞ்சு பார். வர்ற மாட்டுக்கு அபிராமி டெக்ஸ்டைல்ஸ் அவனியாபுரம் வழங்கும் ஒரு பட்டு புடவை, சன்ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் மிக்சர் வழங்கும் ஒரு டிராவல் பேக். புரிஞ்சு பார். மாடு நல்லா நின்று விளையாடுறவங்களுக்கு சிடிவி சார்பா தங்க நாணயமும் இருக்கு. புரிஞ்சு பார், புரிஞ்சு பாருங்க பிரதர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
எப்பா அங்கப்பா பரிசு.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஆனா கொஞ்சம் நீங்க வெளியில போங்க பிரதர், கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க, வெளியில போங்க. மதுரை மாவட்டம் சின்ன உடைப்பு விக்னேஷ்குமார் மாடுப்பா. சின்ன உடைப்பு மதுரை மாவட்டம் விக்னேஷ்குமார் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரரை RR Salem மாவட்டம் RR biryani வழங்கும் ஒரு வெள்ளி காசு, SR Gopi Villapuram வழங்கும் ஒரு கட்டில் அந்த வீரருக்கு.
நேற்று தான் எடுத்து வச்சுட்டு மாவு ஆட்டுறதுக்கு எடுத்தேன் எல்லாத்தையும்.
112 வெளியில வாப்பா, சிட்டிக்குள்ள வெளியில வா.
கீழே கொட்டிவிடாத, கீழே வெள்ளை வெள்ளையா போயிடும். போதும் போதும், வெள்ளையா போட்டுடாதீங்க. இல்லைன்னா நான் மாவு போட்டுக்கிறேன்.
ஏய்
எப்ப இருந்துச்சு சொல்லையா?
எல்லா மாடும் கத்தாதீங்க, கொஞ்சம்
கல்லு மாவு கொட்டிக்க ரொம்ப லேசா இருந்தா.
அண்ணே வாடி வாசல் பின்னாடி மாடுல கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க. காளைகளை கொஞ்சம் வேகமா அழைச்சிட்டு வேகமா வாங்க தயவு செய்து. 1000 காளைகளுக்கு மேல அவுக்கணும், டைம் இல்ல, கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க. வர்ற மாடு மாரியம்மன் லாரி டிரான்ஸ்போர்ட் செல்லப்பாண்டி சீரகத்துறை மாடுப்பா.
உளுந்து மாவு அரைக்க 1/2 கிலோ மாவு போட்டு அரைச்சி மொத்தம் உளுந்த மாவு ஒரு இது போட்டு அதே மொத்தம் உளுந்த மாவு, அதுக்கு நல்லது இல்லை.
ஒரு ஆளு மட்டும் புடி. அருமையான காளை. சரவணா புவனேஸ்வரி வடக்கு மண்டலத்தில் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி.
1/2 கிலோ மாவு இருக்குன்னு நினைச்சேன். ஒரு கிலோ அரிசி ஊற போட்டு அரைச்சி போடணும்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு நாள் ஊற போட்டுருவேன்.
கே மாரியம்மன் டிரான்ஸ்போர்ட் செல்லப்பாண்டி கீரத்துறை கண்ணன் மாடு.
1/2 கிலோ உளுந்து போட்டு 2 படி அரிசிக்கு
தொட்டு பாரு,
1/2 கிலோ உளுந்து.
களம் சூடு பிடிச்சிருக்கு, பிடிச்சு பாரு. வீரர்களா காளையான சவால் ஒரு அளவுக்கு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சும்மா சிறப்பா தெரிக்க ஓடுது. தொட்டு பாரு. ஆகா, சலங்க சத்தம் சும்மா சலக்கு சலக்குன்னு பிடிச்சிருக்கு. அருமையான வீரர் 107 வீரரா காளையன் பதில நல்லா பிடிச்சு விட்டாப்புல. வீரருக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்து. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை ரெடிமிக்ஸ் மதுரை மாவட்டம் ராதனூர் மந்தையம்மன் கோயில் மாடு. மண்டல உதவி ஆணையர் மதுரை மாநகராட்சி சு பிரபாகரன் சார்பாக ஒரு பட்டு புடவை ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. புரிஞ்சு பார், புரிஞ்சு பார், தொட்டு பார். Life style interior sports and world வழங்கும் பாண்டியன் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு குக்கர்.
நீ தள்ளு ஆச்சு.
தொட்டு பார். ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத தம்பி, நல்லா பிடி.
தோசை ரெண்டு தின்னுங்க.
வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர் காளைக்கும் வீரருக்கு ஒரு காரும் இருசக்கர வாகனமும் மாநகராட்சி மேயர் சார்பா கன்றுடன் கூடிய பசுவும் 2 வழங்க இருக்கிறார்கள்.
நீ பிடிக்காம நீங்க பிடிச்சி போடுறீங்களே, நிறுத்தி போடுறாளா என்னன்னு தெரியலையே. ஆ
தொட்டுப்பார். அவனியாபுரமே அதிரணும்.
வெள்ளையம்பட்டி எக்ஸல் கோபி மாடுப்பா.
அப்புறம் எத்தனை தோசை
அடை பேர் ஒரு பேர்
இப்ப ரன்வேல பப்ளிக் விரட்டி விடுங்க.
கரெக்டா.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த பேரிகேட்ல தலை வச்சுக்க போலீஸ் வேடிக்கை பார்க்காதீங்க, தட்டி விடுங்க அவங்கள.
சாப்பிட்டுட்டு குளிக்கணும். அப்புறம்
மதுரை மாவட்டம் துவரங்குளம் காந்தி கதிரேசன் மாடுப்பா.
தலை அவங்க வேடிக்கை பார்க்கறாங்க பாருங்க, தட்டி விடுங்க.
சாப்பிடணும், போய் குளிக்கணும். சாப்பிட்டு தான் குளிக்கணும். அதுக்கு தான் பார்க்குறேன். குளிச்சுட்டா
தொட்டு பாரு.
நோய் வந்து
அருமையான காலை உள்ள நிக்குது. முடிஞ்ச புடிச்சு பாருங்க பிரதர்.
பார்க்குறீங்க.
முடிஞ்ச தொட்டு பாரு. துவரங்குளம் காந்தி கதிரேசன் மாடுப்பா. புரிய பிரதர். மாடு வெற்றி பெற்றது. மீடியா நண்பர்களுக்கு உணவுப் பொருட்கள்
எடுத்துட்டு
மாடு ரிட்டர்ன்.
தண்ணீர்ல கொஞ்சம் கொடுங்க.
தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வெத்தலை தடவிடுவோம்.
SNK photography சார்பா ஆறுகரை செக்கானம் போஸ் வயக்காடு பிரதர் ஊசி நினைவாக வீரா பிரதர்ஸ் மாடுப்பா.
நல்லா
ஆத்தாடி ஆத்தே புடிச்சு புட்டிய தம்பி.
இந்த
அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. ஆவா விட்டுட்டிய தம்பி. மாடு வெற்றி பெற்றது. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நல்ல வீரர். அந்த முடியை மட்டும் கொஞ்சம் நல்லா விட்டா நல்லா அழகா இருப்பேன். கருப்பா இருந்தாலும் கலையா. அவனியாபுரம் வஸ்தா சாவடி நினைவாக ஜெய்தீஸ் மாடுப்பா.
நல்லா அழகா குளிக்குது.
ஜெய்தி தம்பி நல்ல பளபளன்னு வேட்டியெல்லாம் ஜம்முன்னு போட்டிருக்கீங்க. அமைச்சர் கொடுத்த வேட்டிய, அமைச்சர் கொடுத்த வேட்டியை கட்டிக்கிட்டு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடை கட்டிக்கிட்டு டிராக்டர் ஓட்டிட்டு கிளம்பிடலாம்னு பாக்குறேன் தம்பி.
நல்லா
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஆனா நல்ல பரவாயில்லைங்க. ஒரு டிராக்டர் வேட்டி கொடுத்து கட்டிக்கிட்டு நல்லா வயக்காட்டுல உழுதுக்கு அப்புறம் டிஃபன் கறியை திறந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஏய், இந்த போன் எடுப்பா தம்பி. ஏய் இந்த போன் எடுப்பா டேய் தம்பி. ஏய், இந்த போன் எடுத்து கொடு, போன் போன் கூட இங்க ஒண்ணா பாங்க.
பழுத்தத்தை பாக்ஸ் வச்சிருக்காங்க கையில.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை இளைஞர் பேரவை தலைவர் GR Karthik சார்பாக மேல விடுதி ஆனந்த் சித்தன் மாடுப்பான்.
இருக்கு. அங்கேருந்து கம்பி கட்டி வச்சிருக்காங்க. எல்லாரும்
இந்த தமிழை மட்டும் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, 15 துணைக்கால் இல்ல.
கை வச்சிருக்காங்க குரங்கு.
படிங்க படிங்கன்னு சொன்னா படிக்காம இப்படி தமிழே தள்ளாடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இல்லையா போய் குரங்கு பத்து வச்சிருக்கோம், ஆவாரத்து குரங்கு.
மாடு காலை வெற்றி பெற்றது.
வெளியில போ தம்பி, வட்டாரி தம்பி, வெளியில போயா, வெளியில போயா.
அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா.
ஊறுகாய்.
வீரா.
ஏய் ஏய்
அவனியாபுரம் AK Kannan மாடு வீராப்பா.
நம்ம வளர்ப்பு இல்லையா?
புரிஞ்சுப்பார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
நான் ஜோதி பிள்ளை கட்டவான், பக்கத்து பிள்ளை கட்டவான், தங்கச்சி பிள்ளை கட்டவான், ஜோதி பிள்ளை ஊர்காட்டு போனாலும் சம்பளக்காரங்க.
சட்டமன்ற உறுப்பினர் வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. சுமிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ம் ம்
வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு. அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா.
நான் ரெண்டு பால் ஊற்றி குடிக்கிறேன்.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. ஆத்தாடிய அருமையான மாடு.
இங்கே ஊற்றிட்டு திங்கிறியா?
காலை உரிமையாளர் ஒதுக்கிங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
குடிச்சிட்டு இந்த பால் ஊற்றி தண்ணி ஒரு கடம் பிடிச்சிட்டுனா சரியா போச்சு.
மதுரை மாவட்டம் ஆனையூர் சின்ன கருப்புசாமி கோயில் மாடு.
அப்புறம் வச்சுக்கலாம். அப்புறம் சரியா இருக்கும்.
ஆனையூர் சின்ன கருப்புசாமி கோயில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ம்
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மணி எத்தனை மணி ஆகுதா?
சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் வீரருக்கு ஒரு அண்டாப்பா.
தண்ணி வச்சுக்கிறாங்க.
குன்னத்தூர் ஸ்ரீ வீரமகாளியம்மன் தெற்கு மாவட்டம் பாலாஜி திமுக துணை செயலாளர் மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க பிரதர். வீரர் வெற்றி பெற கைத்தறி உற்சாகப்பட சத்தத்தை காணுமே. அந்த சத்தம் குறி வச்சா யாரோ விழணும்.
இந்த உட்காந்துருக்கு. அந்த பச்சையும்
தம்பி காரை வாங்கிறாப்புல போல இருக்கு, அருமையா பிடிக்கிறாப்புல.
கீழே இருக்கு பாரு, மேல கீழே இருக்கு.
மதுரை மாவட்டம் விளாச்சேரி அஸ்டம் அஸ்பத் மாடுபா.
அந்த மட்டப்பட்டி போட்டவங்க ஓரமா நிக்கிறாங்க, போக சொல்லுங்க சார். மேல இருக்க காவலர் அவங்கள போக சொல்லுங்க
மதுரை மாவட்டம் முத்தங்குடி மத்தி நினைவாக ராஜேந்திரன் எம்கே பிரதர்ஸ் மாடு.
சார். அந்த சைடுல உட்கார்ந்து அந்த மட்டப்பட்டி போட்டவங்க வெளியில போக சொல்லுங்க.
புடிச்சு பார், தொட்டு பார். வாடா வாடா கார் தம்பி. டிப்பன் பாஸ் வேலை வெட்டிக்கு போறதுக்கு சரியா இருக்க மாட்டேங்குன்னு டிப்பன் பாஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு அமைச்சர். ஆஹா தம்பி விட மாட்டானப்பா. நல்ல வீரர், நல்ல காலை, முயற்சி பண்ணி விட்டுறாத. ஒரு படி மட்டும் ஒட்டுறாத ஒட்டுறாத. வீரர் வெற்றி பெற்ற நல்லா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. அந்த தங்கத்துக்கு அள்ளி போற பரிச. சிவகங்கை மாவட்டம் அகரம் பப்ளு மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார்,
டேய் டேய் தம்பி, ஏய் இல்ல வெளியே எடுப்பா.
புடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள். வீமம்பட்டி, தஞ்சாவூர் மாவட்டம் வீமம்பட்டி கேஆர்பி கார்த்திக் சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க பிரதர், கோச்சுக்காதீங்க.
இந்த மாதிரி இருக்கக்கூடாதுப்பா. பொங்கலுக்கு வேணும்.
இப்ப இந்த பரிசு பொருளை வெளியே எடுப்பா.
மாட்டுக்கு தான் பரிசு.
பரிசு பொருளை வெளியேடு.
பொங்கலே இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன படியா இருக்காது.
பரிசு பொருளை வெளியே எடுத்துட்டு போ.
அனுப்பநாடி சசிகுமார் வழக்கறிஞர் சார் அனன்யா அஸ்ரிதா மாடுபாய்.
ஏய் வாடி வாசல் சின்னதா இருப்பா.
என்ன?
அருமையான மாடு. Thanjavur Veemampatti KRP Karthik real estate சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு. சுமிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மதுரை மாவட்டம் வண்டியூர் தன்னாயிரம் மூர்த்தி மாடு செவல. புரிஞ்சு பார், தொட்டு பார்.
மேடம் சொல்றேன், கிளம்பு, எடுத்து பாப்பா.
வாடா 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 தங்க பிள்ளை வாடா. செவலக்கால தாவுடா தாவு. ஆத்தாரிய மாட்டிக்கிட்டே ஒட்டுறாத. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்லா பிடிக்கணும். இந்த ஒரு புடி மட்டும் நல்லா அருமையான தாட்டு தாட்டுங்க.
பரிசு பொருளை எடுத்துட்டு போங்க.
ஆத்தாரிய ஜஸ்ட் மிஸ். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அங்க பின்னாடி கொண்டு போய் வைங்க. மாடுபிடி வீரர்கள் உங்க பரிசு பொருளை இங்க இருந்து வெளியே எடுங்க.
மதுரை மாவட்டம் வண்டியூர் GM Udaya.